அனைவருக்கும் வணக்கம் நேயர்களே. இன்னைக்கு நம்ம tnmediait சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம சோழர்களை வந்து மிகைப்படுத்தி ரொம்ப பார்க்குறோம். அது வந்து தப்பு ஒன்றும் கிடையாது, நல்ல விஷயம் தான். ஏன்னா வந்து குடவோலை முறையிலேருந்து பல நிர்வாக முறைகள் எல்லாமே இன்னைக்கு நம்ம பின்பற்றத்தோட அடிப்படை வந்து பார்த்தோம்னா சோழர்கள்ட்ட இருந்து நம்ம கத்துக்கிட்ட ஒரு விஷயம் தான். அது வந்து நல்ல ஒரு விஷயம், அதை வந்து நம்ம தப்பு சொல்ல முடியாது. ஆனால் தமிழர்களுடைய கலாச்சாரமா இருக்கட்டும், தமிழர்களுடைய இலக்கியம், பண்பாடு, இதை வந்து மேம்படுத்தினது வெறும் சோழர்கள் மட்டும் கிடையாது, பாண்டியர்களும் அதுல பங்கு இருக்குது, சேரர்களும் அதுல பங்கு வந்து வகிக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா சேரர்களுக்கும் பங்கு இருக்குது, பாண்டியர்களுக்கும் பங்கு இருக்கு. முக்கியமா பார்த்தோம்னா பாண்டியர்களுக்கு அதிகமாவே பங்கு இருக்கு. காரணம் என்னன்னா, தமிழ் மொழியை வந்து மூன்று சங்கத்தின் மூலயமாக அதிகமாக வளர்த்ததுல பங்கு அப்படின்னு பார்த்தோம்னா பாண்டியர்களுக்கு தான் இருக்கு. அது மட்டும் இல்ல, தமிழ் மண்ணுல வந்து ஒரு நீண்ட நெடும் காலமா வாழ்ந்ததும் அவங்க தான். கிட்டத்தட்ட ஒரு 7ஆம் நூற்றாண்டுல ஆரம்பிச்சு 16ஆம் நூற்றாண்டு வரைக்கும் நடுவுல ஒரு 3 நூற்றாண்டுகள் மட்டும் கொஞ்சம் மிஸ்ஸிங் ஆயிருச்சு. மற்ற எல்லா நூற்றாண்டுகளையும் அவங்களுடைய ஆட்சிகள் அப்படின்றது இருந்திருக்கு. ஸோ ஒரு நீண்ட நெடிய ஒரு ஆரம்பத்துல சேரர்கள் தொடக்கத்துல இருந்தாலும் அதுக்கடுத்து பார்த்தோம்னா பாண்டியர்கள் தான் உச்சத்துல இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் சோழர்கள் உச்சத்துக்கு வந்து மறுபடியும் பாண்டியர்கள் உச்சத்துக்கு வந்திருக்காங்க. ஸோ இப்படிதான் ஒரு நீண்ட நெடிய ஒரு வரலாறு இருக்கு. அதுல முக்கியமா பாண்டியர்களை பத்தி தான் இப்ப நம்ம இந்த வீடியோ தொகுப்புல பார்க்க போறோம். ஆல்ரெடி போன வீடியோவும் பாண்டியர்களை பத்தி தான் பார்க்க போறோம். இதுல ஒரு குறிப்பிட்ட இரண்டு அரசர்களை பத்தி பார்க்க போறோம். வாங்க, வெயிட் பண்ணாம வீடியோக்குள்ளார போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய அந்த ரெண்டு பேர் யார் யார் அப்படின்னு பார்த்தோம்னா, முதலாம் மாறவர்ம சுந்தரபாண்டியன் அவரை பத்தியும், சடையவர்ம சுந்தரபாண்டியன் அவரை பத்தியும் நம்ம இன்னைக்கு நம்ம பார்க்க போற இரண்டு அரசர்களை பத்தி. ரெண்டு பேருமே அடுத்தடுத்து ஆட்சிக்கு வந்தாங்க. இவங்க ரெண்டு பேருமே பார்த்தோம்னா பிற்கால பாண்டிய வம்சத்துல வருவாங்க. அதாவது சோழர்கள் மிக உயரிய ஒரு இதுல ஆதிக்கத்துல இருக்கும் போது அதை உடைச்சு மறுபடியும் பாண்டிய பேரரசை வந்து தமிழ்நாட்டுல நிறுவனது அப்படின்னு பார்த்தோம்னா இவங்க ரெண்டு பேர் தான். இதுல முதல்ல நம்ம பார்க்க போறது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா முதலாம் மாறவர்ம சுந்தரபாண்டியனை பத்தி தான் பார்க்க போறோம். இவர் வந்து பாத்தீங்கன்னா 1216ல இருந்து 39 வரைக்கும் இவருடைய ஆட்சி இருந்திருக்கு. இவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல பார்த்தோம்னா குலோத்துங்க சோழன் என்ன பண்ணியிருக்காருன்னா, இவரை எதிர்த்து இவர் வந்து திட்டம் போடுறதை தெரிஞ்சு இவரை எதிர்த்து என்ன பண்ணியிருக்காருன்னா போருக்காக போயிருக்காரு. பட் இவர் என்ன பண்ணலன்னா போர்ல கலந்துக்கல. அதுக்கு பதிலா என்ன பண்ணியிருக்காருன்னா வேற ஒருத்தரை அனுப்பி என்ன பண்ணிருக்காங்கன்னா போர்ல வந்து இறங்க வச்சிருக்காங்க. ஏன் அப்படின்னா இவருக்கு வந்து தகவல் கிடைச்சிருக்கு. என்னன்னா அந்த போர் மூலியமா நம்மளை வந்து கைது செய்துருவாங்க, கைது செஞ்சுட்டா நம்மளுடைய பாண்டிய பேரரசை நம்மளால உருவாக்க முடியாது, அதனால நம்ம போருக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லி இவர் என்ன பண்ணிட்டாருன்னா போர்ல இருந்து பின்வாங்கிட்டார். அதுக்கு பதிலா வேற ஒருத்தர் தலைமை தாங்க அனுப்பிட்டார். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இவருடைய படை அப்படிங்கிறது மிக பெருசா அப்ப கிடையாது. அதனால குலோத்துங்க சோழன்ட்ட தோல்வி அடைஞ்சிருச்சு அந்த படை, பாண்டிய படை வந்து தோல்வி அடைஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா குலோத்துங்க சோழனுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா மூன்றாம் ராஜராஜ சோழன் என்ன பண்றாருன்னா ஆட்சி செய்யறாரு. ஸோ அப்படி ஆட்சி செஞ்சுட்டு இருக்கும்போது இவர் மிகப்பெரிய ஒரு படையை வந்து மாறவர்ம சுந்தரபாண்டியன் என்ன பண்றாருன்னா ரெடி பண்றாரு. ரெடி பண்ணி என்ன பண்றாருன்னா டைரக்டா தஞ்சாவூருக்கே போய் போரிடுறாரு. போரிட்டு என்ன பண்றாருன்னா வெற்றி வாகை சொல்றாரு. அந்த போர் அப்படிங்கிறது பயங்கரமான ஒரு ஆக்ரோஷமான ஒரு போரா இருந்திருக்கு. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா 300 ஆண்டுகளா வந்து இவங்களுடைய ஆட்சி பகுதி முழுவதுமா இழந்து விட்ட ஒரு சூழல்ல இவங்க போர் புரியுறாங்க. கிட்டத்தட்ட போர்ல வந்து இவர் வெற்றி வாகை சொல்றாரு. ராஜராஜ சோழனை வந்து தோற்கடிக்கிறாரு. போய் சிதம்பரத்துல இருக்கக்கூடிய நடராஜர் கோயில்ல வந்து தரிசிக்கிறாரு. அதே டைம்ல மூன்றாம் ராஜராஜ சோழனுக்கு வந்து மறுபடியும் ஆட்சியை வந்து ஒப்படைக்கிறாரு. அதாவது குறுநில மன்னர் மாதிரி என்ன பண்றாருன்னா ஆட்சி ஒப்படைக்கிறாரு. நீங்களே ஆட்சி பண்ணுங்க, எங்களுக்கு கப்பம் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணிடுறாருன்னா விட்டுட்டு மறுபடியும் அவர் என்ன பண்றாருன்னா முழுவதுமா இவங்கள்ட்ட இருந்து எடுத்த பகுதிகள் எல்லாமே மீட்டு எடுத்துடுறாங்க. மீட்டு எடுத்து இவருடைய ஆட்சி அப்படியே போய்கிட்டு இருக்கு. இவருக்கு அடுத்து 39க்கு பிறகு அப்படின்னு பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், சடையவர்ம சுந்தரபாண்டியன் வராரு. அவர் எப்பயில இருந்து அப்படின்னு பார்த்தோன்னா 51ல இருந்து 71 வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 20 ஆண்டுகள் இவர் வந்து ஆட்சியில இருக்காரு. ஸோ இந்த 39க்கும் இந்த 51க்கும் நடுவுல என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தோம்னா மறுபடியும் சோழ பேரரசு எல்லாமே வந்து அந்த குறுநில மன்னர்களா இருந்தவங்க எல்லாருமே மறுபடியும் நாங்க தான் பெரிய அரசர்கள், நாங்க வந்து இனிமேட்டு கப்பம் கொடுக்க முடியாது பாண்டியர்களுக்கு அப்படின்னு சொல்லி அப்படி இப்படின்னு இருந்துகிட்டு இருந்த டைம்ல சடையவர்ம சுந்தரபாண்டியன் என்ன பண்றாருன்னா எல்லாத்தையுமே அடக்குறாரு. அடக்கி மறுபடியும் இவருக்கு கீழே கொண்டு வராங்க. அது மட்டும் கிடையாது, ராஜேந்திர சோழன் எப்படி வந்து வடக்கு நோக்கி பல தேசங்களுக்கு அதாவது முன்னின்று போனாரோ அதே மாதிரி இந்த சடையவர்ம சுந்தரபாண்டியன் அவர்களும் பார்த்தோன்னா மேல் நோக்கி, அதாவது வெங்கி விஜயவாடா வரைக்கும் இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா போயிருக்காரு. போர் புரிஞ்சு போயிருக்காரு. எல்லாமே வெற்றியா இருந்தது. அந்த கிருஷ்ணா நதிக்கு அந்த பக்கம் பார்த்தோன்னா கணபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த காக்கத்திய நாடு வரைக்கும் அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா போயிருக்காரு. அந்த காக்கத்திய நாட்டுல அப்ப யாரு வந்து ஆட்சியில இருந்தாங்க அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு லேடி, ஒரு பெண்ணரசி வந்து அங்க ஆட்சி செஞ்சிருக்காங்க. ருத்ரமா தேவின்னு சொல்லி ஒருத்தவங்க ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாங்க. பட் வந்து இவங்க பாண்டியர்கள் வந்து மீனாட்சியை வந்து தெய்வமா வழிபடுறவங்க. அதனால இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தோன்னா அந்த பெண்ணை வந்து போர் புரியறதுக்கு போகல. சடையவர்ம சுந்தரபாண்டியன் அது வரைக்கும் வெற்றி அடைஞ்சவரு. அதுக்கப்புறம் அவரால் என்ன பண்ண முடியலன்னா ஒரு பெண் ஆட்சி செய்யறதுனால இவர் என்ன பண்ணலன்னா மேற்கு நோக்கி அவர் என்ன பண்ணலன்னா போருக்கு போகல. கிழக்கு நோக்கி மட்டும் என்ன பண்ணிட்டாருன்னா கிழக்கு நோக்கி வடக்கு பகுதி வரைக்கும் அவர் என்ன பண்ணிட்டாருன்னா அஸ்ஸாம், இப்ப இருக்கக்கூடிய அஸ்ஸாம் வரைக்கும் அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா போயிருக்காரு. பட் மேற்கு நோக்கி இவர் என்ன பண்ணலன்னா போகல.
அது மட்டும்தான். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அங்க ஒரு ருத்ரமாதேவின்னு சொல்லி ஒரு பெண் வந்து ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாங்க. அதே மாதிரி பார்த்தோன்னா இலங்கை வரைக்கும், இலங்கை பாதி பகுதி ஆட்சி எடுத்தது சேர அரசர்கள்ல இருந்து எல்லாத்தையுமே வந்து வெற்றி வாகை சூடினது. இந்த மாதிரி சடையவர்மன் அவர் கிட்டத்தட்ட ராஜேந்திர சோழன் எப்படி அவர் வந்து அவருடைய இந்தியால வந்து அவருடைய வடக்கு நோக்கி போனாரோ அதே மாதிரி பாண்டிய வம்சத்துல வந்து பார்த்தோன்னா இந்த சடையவர்மன் சுந்தர பாண்டியனுக்கு மிகப்பெரிய பங்கு இருக்கு. அது வரைக்கும் இவருடைய வெற்றி வாகை சூடப்பட்டது. இலங்கையிலேயும் அதே மாதிரி தான். ஆனால் நம்ம இப்ப நம்மளுடைய பெருமை அப்படின்றது பார்த்தோன்னா நம்ம சோழர்களை பத்தி படம் எடுத்தாச்சு, படம் பார்த்துட்டோம், புத்தகங்கள் இருக்கு. ஆனா பாண்டியர்களை பத்தி நம்ம எடுத்து சொல்றதுக்கு ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா நூல்கள் பலது இருக்குது. ஆனா இன்னும் வந்து நம்மளுக்கு மக்களிடையே கொண்டு போய் ரீச் ஆகலையோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் தோன்றிட்டு இருக்கு. நம்ம என்னதான் இருந்தாலும் அவர்களும் ஒரு தமிழை வந்து வளர்த்தவங்க தான் பாண்டியர்களும். ஸோ சோழர்கள் நம்ம வந்து எந்த அளவுக்கு நம்ம முக்கியத்துவம் தரோமோ அதே மாதிரிதான் பாண்டியர்கள். ஸோ நம்ம மண்ணுல வந்து சேரர்களும் ரொம்ப முக்கிய பங்கு வகிச்சிருக்காங்க, பாண்டியர்களும் முக்கிய பங்கு வச்சிருக்காங்க, சோழர்களும் முக்கிய பங்கு வச்சிருக்காங்க. ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க சளைச்சவங்க இல்லை அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ தொகுப்பு. ஸோ சோழர்கள் மட்டும்தான் டாமினேட் அப்படின்னு நம்ம சொல்றது வந்து தவறான ஒரு விஷயம். மூவேந்தர்களுமே டாமினேட் ஆனவங்க தான் அப்படிங்கிறது தான் நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா இந்த மூவேந்தர்கள்னாலதான் இன்னைக்கு நம்ம தமிழ் மொழி இந்த அளவுக்கு சிறப்பா உலக லெவல்ல வந்து தலை நிமிர்ந்து நிக்குதுன்னா இந்த மூன்று அரசர்கள் தான் இதுல முக்கியமான பங்கு வகிச்சிருக்காங்க. இவங்கள் ஆற்றிய தொண்டுகள் தான் இதுல முக்கியமான பங்கு. அதனால நம்ம வந்து இவர்கள் பெருசு அவங்க பெருசு நம்ம விவாதிக்கிறதை விட எல்லாருமே நம்மளுக்கு முக்கியமானவங்க. இவங்க மட்டும் இல்ல, சிறு சிறு அந்த கடையேழு வள்ளல்கள் கூட நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்க தான். ஸோ எல்லா அரசர்களை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்மளுடைய மொழி கலாச்சாரத்தை எந்த அளவுக்கு நம்ம வந்து அடுத்தவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணுமோ அந்த அளவுக்கு நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்மளுடைய கடத்துறதுக்கு, நம்ம அடுத்த சந்ததிக்கு கடத்துறதுக்கு நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நம்ம பாடுபடணும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். இன்னும் ஒரு நல்ல வீடியோ பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோ பதிவு உங்களை வந்து சந்திக்கிறேன். ஏதாவது கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிக்கணும்னா தெரிவிங்க. நன்றி, பாய், வணக்கம்.